போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 34.
மேகராணிக்கும் உனக்கும் பழக்கம் எப்படி
என்றார் வருணமித்திரர். அவர் ஏன் திடீரென்று இப்படி ஒரு கேள்வியை கேட்டார் என்று சமரனுக்கு புரியவில்லை. அந்த கேள்வியால் அவனது முகம் சிவந்து விட்டது. குருவே, இது என்ன கேள்வி? எதுக்கு திடீர்னு என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்க? மேகராணி எனக்கு ஒரு சகோதரி மாதிரி தான். அவளை பத்தி வேற எந்த தப்பான எண்ணமும் என் மனசுல கிடையாது என்றான் சமரன். அதை கேட்ட வருணமித்திரர் மெல்லிய புன்னகையோடு,
சகோதரி மாதிரி தானே, சகோதரி இல்லையே. அவளுக்கும் உனக்கும் எந்த ரத்த சம்பந்தமும் இல்லை தானே சமரா? அவ அழகான பொண்ணு மட்டும் இல்ல, ரொம்ப திறமையானவளும் கூட. நீ எப்பவாவது கவனிச்சிருக்கியா? இளைஞர்கள் எல்லாருமே அவ மேல பைத்தியமா இருக்காங்க. அவளோட வளர்ச்சியை பார்த்து இந்த வயசுலயே அவளுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. இன்னும் அவ வளர வளர அவளோட ரசிகர்களோட எண்ணிக்கையும் வளர்ந்துட்டே தான் இருக்கும். சரி, இப்போ நான் இன்னொரு விஷயம் கேட்கிறேன், நல்லா யோசிச்சு பதில் சொல்லு. நீ அவளை உன் சகோதரி மாதிரி தான் பாக்குறேன்னு சொல்ற இல்லையா? ஒருவேளை அவ நாளைக்கே யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா உனக்கு எப்படி இருக்கும் சமரா
என்று கேட்டார். இது என்ன கேள்வி குருவே? சின்ன வயசுல இருந்து என் கூடவே வளர்ந்த பொண்ணு, எப்போதும் என்னோட எல்லா சுக துக்கத்திலையும் கூடவே இருந்தவ. கல்யாணம் பண்ணிக்கிட்டு திடீர்னு ஒரு நாள் பிரிஞ்சு போகும்போது ரொம்பவே கஷ்டமா தானே இருக்கும். அது இயல்பு தானே என்றான் சமரன். அவர் மீண்டும் மெல்லியதாக புன்னகைத்துக் கொண்டே,
நான் அதை கேட்கல சமரா, அவ வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறத பார்த்தா உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு கேட்டேன்
என்றார். அவர் அப்படி கேட்டவுடன் சமரன் சில வினாடிகளுக்கு குழப்பத்தோடு ஸ்தம்பித்து விட்டான். பிறகு, ஏன், அதுல எனக்கு என்ன கஷ்டம்? அதெல்லாம் ஒண்ணு இல்லையே என்று குளறி குளறி பதிலளித்தான் சமரன்.
நல்லா கேட்டுக்கோ சமரா, நீ மேகராணிய உன்னோட தங்கைன்னு சொல்ற. அவ வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி சொல்லும் போதே உனக்கு கஷ்டமா இருந்தா அவ உனக்கு தங்கையா இருக்க வாய்ப்பே இல்லை. உன்னோட நாக்கு வேணா பொய் சொல்லலாம், ஆனா இதயம் ஒருபோதும் பொய் சொல்லாது. நீ உன் இதயத்துக்கிட்ட கேட்டு பாரு, தோழியா இல்ல காதலியான்னு அது உனக்கு சொல்லிடும்
என்றார் வருணமித்திரர். இதை கேட்ட சமரன் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று புரியாமல் தலையை சொரிந்து கொண்டு, ஐயோ குருவே, நீங்க இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்சம் தெளிவா புரியற மாதிரி நேரடியா சொல்லுங்க குருவே. இப்ப எதுக்கு திடீர்னு மேகராணியை பத்தி கேக்குறீங்க? நான் புது நுட்பத்தை சொல்லிக் கொடுக்க சொன்னதுக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்ப எதுக்கு இந்த வீண் பேச்சு என்றான் சமரன்.
உன்னோட சொந்த உணர்வுகளை பத்தி உனக்கே ஒரு புரிதல் இல்லாம ரொம்ப குழப்பமா இருக்கியே, அதனாலதான் கேட்டேன். நான் வேணா சொல்லட்டுமா? நீ உன் இதயத்துல மேகராணிய விரும்புற. உன் வாய் மட்டும்தான் அவளை சகோதரின்னு சொல்லுது, உன் மனசு அப்படி சொல்லல.
பதில் எதுவும் சொல்லாமல் அவன் வருணமித்திரரை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான்.
இங்க பாரு சமரா, நான் இப்ப சொல்ல போறத கொஞ்சம் கவனமா கேளு. உங்களுக்குள்ள இருக்கிற உறவை பத்தி நான் ஏன் தேவையில்லாம கவலைப்படணும்? அது எனக்கு அவசியம் இல்லாததுன்னு எனக்கே நல்லா தெரியும். ஆனா அதையும் மீறி உன்னோட சொந்த விஷயங்களை பத்தி கேட்கிறேன்னா விஷயம் இல்லாமலா சமரா? எனக்கு உன் மேல அக்கறை இருக்கு. எனக்கு உன்னுடைய திறமையை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா மேகராணி அவ குடும்பம் அது ரொம்ப ஆபத்தானது
என்று சொல்லிக் கொண்டிருக்க அவன் சட்டென அவரை இடைமறித்து, குருவே இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு மேகராணியோட குடும்பத்தை பத்தி தெரியுமா என்று கேட்டான்.
எனக்கு அவளை பத்தி அதிகமா எதுவும் தெரியாது. ஆனா அவ குடும்ப உறுப்பினர்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்கன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். தாரகிய வம்சம் மாதிரியான ஒரு சின்ன வம்சத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கூட எனக்கு தெரியல. ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வராதுன்னு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோ. ஒருவேளை மேகராணியே உன்னை விரும்பினாலும் கூட அவளோட குடும்பம் இதுக்கு சம்மதம் சொல்லாது
என்று திட்டவட்டமாக கூறினார் வருணமித்திரர். இதை கேட்டவுடன் சமரன் தனது கண்களை மூடிக்கொண்டான். அவரது வார்த்தைகள் அவன் உள்ளத்தை காயப்படுத்தின. கோபத்தில் கைமுஷ்டியை இறுகி பிடித்தான். ஆனால் அவரிடம் எதுவும் பேசவில்லை. குரு சொல்றதெல்லாம் நிஜமா இருக்குமோ? அந்த மேகராணியோட குடும்பம் அவ்வளவு மோசமான குடும்பமா? ஏன் மேகராணி மாதிரி ஒரு பொண்ணு எங்க வம்சத்து பையனை காதலிச்சா என்ன தப்பு? காதலுக்கு எதுக்கு இது மாதிரியான தடைகள்? நாங்க எந்த விதத்துல குறைஞ்சவங்க என்று நினைத்து கொதித்துக் கொண்டிருந்தான். அவனது கோபத்தை புரிந்து கொண்ட வருணமித்திரர் மேலும் தொடர்ந்தார்.
இங்க பாரு சமரா, இந்த ஹீமவாகினியில அதிகாரத்துக்கு தான் அதிக மதிப்பு. அதை நீ யவனிகா விஷயத்திலேயே பார்த்தல்ல. அவளுடைய குடும்பம் சக்தி வாய்ந்த குடும்பங்கிறதுனால அவ அதை ரொம்ப பெருமையா நினைக்கிறா. அவங்கெல்லாம் வரம் வாங்கி பிறந்தவங்க மாதிரி நினைச்சு கர்வத்தோட நடந்துக்கிறாங்க. அவ கடைசி வரைக்கும் உன்னோட மனசை புரிஞ்சிக்கவே இல்லை. ஏன்னா அவ உன்னை விட வலிமையானவ. தன்னை விட வலிமை குறைஞ்சவங்களை அவ மதிக்கிறதே இல்லை. அதனாலதான் சொல்றேன், இங்க வலிமைக்குன்னு ஒரு தனி அந்தஸ்தும் கௌரவமும் இருக்கு. மேகராணி பத்தி அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அதை இப்பவே மாத்திக்கோ சமரா
என்று சொல்லிக் கொண்டிருந்தார் வருணமித்திரர். அவர் சொல்வது முற்றிலும் சரி என்பதை உணர்ந்து அவருடைய வார்த்தைகளை நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்தான் சமரன்.
சமரா, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா உனக்கு? ஒருவேளை உனக்கு மேகராணிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா நீ அவங்க குடும்பத்தை விட வலுவானவனா மாற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல நீ ஜெயிச்சாதான் உன்னோட இதயத்துல இருக்கிற ஆசை நிறைவேறும்
என்றார். புரியுது குருவே. அப்படின்னா நான் சுடர் மந்திரத்தை கத்துக்கிட்டா அது என்ன அவங்க குடும்பத்தை விட வலுவானதா மாத்துமா என்றான் சமரன்.
கத்துக்கிறதுனால மட்டும் அது உன்னை வலுவானதா மாத்திடாது. அதை முறையா பயன்படுத்தவும் தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் சில வினோதங்கள் உனக்கு நடக்கும்
என்றார். சமரன் மீண்டும் ஒருமுறை கண்களை மூடிக்கொண்டு மேகராணியை பற்றி நினைக்க ஆரம்பித்தான். அவளுடைய அழகான கண்களும் இனிமையான குரலும் அவன் நினைவுக்கு வந்தது. மேகா, அவளை பத்தி என்னோட எண்ணம் என்னன்னு எனக்கே ரொம்ப குழப்பமா இருக்கு. குரு எதுக்காக இன்னைக்கு என்னென்னவோ பேசுறாரு? அவளுக்கு ஒரு நாள் வேற ஒரு ஆண் கூட கல்யாணம் ஆயிடும், அவ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவான்னு இது வரைக்கும் நான் நினைச்சு கூட பார்த்ததே இல்லையே. இப்போ திடீர்னு குரு சொல்லும் போதுதான் நான் அப்படிப்பட்ட விஷயங்களை பத்தி யோசிக்கவே செய்றேன். கடைசி வரைக்கும் அவ என் கூட தான் இருப்பான்னு நான் எதுக்காக இத்தனை நாளும் பைத்தியக்காரத்தனமா நினைச்சிருந்தேன் என்று யோசித்தான். இந்த உணர்வு அவன் இதயத்தை ஏதோ செய்தது. ஆழ்ந்த மூச்சை இழுத்து கண்களை மெல்ல திறந்தான். இப்ப நான் என்ன செய்யணும் குருவே? நீங்களே சொல்லுங்க. நான் என்ன பண்ணா இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும் என்றான் சமரன். இதை கேட்ட வருணமித்திரரின் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது.
எனக்கு நீதான் முக்கியம் சமரா, நீ நல்லா இருக்கணும், அவ்வளோதான். சமரா, உண்மையை சொல்லணும்னா இதுல ஆபத்து ரொம்பவே அதிகம். ஆனா நீ சுடர் மந்திரத்தை கத்துக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை
என்றார். சமரன் அமைதியாக இருந்தான்.
உன்னோட ஆன்மா ரொம்பவே சக்தி வாய்ந்தது, அதனாலதான் உன்னால இதை கத்துக்க முடியும்னு நான் நம்புறேன்
என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே அவருக்கு வேறு ஏதோ ஒரு எண்ணம் தோன்றியது.
என்னோட ஆன்மா கூட ரொம்ப வலிமையானதுதான், அதனாலதான் நான் இப்போ உன் முன்னாடி நிக்கிறேன். ஆனா ஒண்ணு சமரா, இந்த நிலையில வாழ எனக்கு விருப்பமே இல்லை தெரியுமா? ஆவியா வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இப்படி ஒரு வாழ்க்கை வாழ யாருக்கு தான் பிடிக்கும் சொல்லு? ஒவ்வொரு நாளும் ஒரு போலியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரே வெறுமையா இருக்கு. எனக்கும் ஆசைகள் இருக்கு சமரா, ஆனா அதுக்கு எனக்கு ஒரு உடம்பு தேவைப்படுதே
என்று சொல்லிக்கொண்டே சமரனின் கண்களை கூர்ந்து கவனித்தார். இதை கேட்டவுடன் சமரன் அதிர்ச்சி அடைந்தான். என்னது, உங்களுக்கு ஒரு உடம்பு தேவையா? நீங்க தான் ஏற்கனவே இறந்து போயிட்டீங்களே. இப்போ நீங்க ஒரு ஒளி சக்தி தானே, உங்களால எப்படி மறுபடியும் உயிரோட வாழ முடியும்? நீங்க ஏற்கனவே செத்து போயிட்டீங்க தானே என்று ஆச்சரியமாக கேட்டான். அதை கேட்ட வருணமித்திரர் லேசாக சிரித்துக்கொண்டே,
சமரா, நான் இன்னும் சாகல. என்னோட உடம்ப நான் இழந்துட்டேன், அவ்வளவுதான். என்னோட ஆன்மா எந்த களங்கமும் இல்லாம இன்னும் அப்படியே தான் இருக்கு. நீயே பார்த்திருக்கல சமரா, நான் உனக்காக மருந்துகள் கூட தயாரிச்சு தந்திருக்கேன்ல. எனக்கு இனிமே உடம்பு கிடைக்கிறதுங்கிறது முடியாத காரியம்தான். ஆனா சுடர் மந்திரத்து மூலமா அதை சாத்தியமாக்க முடியும்
என்றார். இதை கேட்ட சமரன் மேலும் அதிர்ச்சி அடைந்தான். சுடர் மந்திரத்தால இறந்தவங்களை கூட உயிர் பிழைக்க வைக்க முடியுமா என்றான்.
சமரா, இந்த சுடர் மந்திரத்தை சரியா கத்துக்கிட்டா ஒரே நேரத்துல இரண்டு தெய்வீக ஒளிகளை சேர்க்க முடியும். அப்படி சேர்க்கறது மூலமா ஒரு உடலை நம்மால கண்டிப்பா உருவாக்க முடியும். அந்த உடலோட சேர்ந்து மறுபடியும் என்னால சாதாரண மனிதர்களை போல வாழ முடியும். இன்னொரு உண்மையை சொல்லட்டுமா சமரா? இத்தனை வருஷமா நான் இந்த மோதிரத்துக்குள்ளேயே ஒரு இருட்டுல அடைஞ்சு கிடந்தேன். யாராவது வந்து என்னை விடுவிப்பாங்களான்னு ரொம்ப காலமா காத்து கிடந்தேன். அப்போதான் நேர்மையாலையும் வலிமையாலையும் நீதான் என்ன அந்த மோதிரத்திலிருந்து விடுவிச்ச. உன்னை முதல் முதல்ல பார்க்கும்போது என்னோட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை தெரியுமா? உன்னை சந்திச்சதுல நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
என்று உருக்கத்தோடு கூறினார் வருணமித்திரர். அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அவருடைய சோகத்தை பார்த்த சமரனும் மிகவும் வருத்தப்பட ஆரம்பித்து விட்டான். இதை கவனித்த வருணமித்திரர் வலுக்கட்டாயமாக தனது முகத்தில் புன்னகையை வரவழைத்துக் கொண்டு,
சரி சமரா, பழச விடு. ஏதோ வயசான காலத்துல என்னோட கஷ்டத்தை எல்லாம் புலம்பி நானும் வருத்தப்பட்டு உன்னையும் வருத்தப்பட வச்சுட்டேன். என்னை மன்னிச்சிட்டு சமரா. இனிமே நான் என்னோட சோகத்தை உன்கிட்ட சொல்ல மாட்டேன், சரியா
என்றார். அதன் பிறகு தன் இரு கைகளையும் அவன் முன் வைத்தார். கண்களை மூடிக்கொண்டு ஏதோ மந்திரங்களை உச்சரித்தார். சட்டென்று இரு கைகளிலும் காகித துண்டுகள் தென்பட்டன. ஒரு துண்டு சிவப்பு நிறத்திலும் மற்றொரு துண்டு கருப்பு நிறத்திலும் இருந்தது. இரண்டு காகிதங்களும் தன் கையில் இருப்பதை உணர்ந்த வருணமித்திரர் மீண்டும் கண்களை திறந்தார்.
சமரா, இதுல ரெண்டு நுட்பங்கள் இருக்கு. சிவப்பு நிறத்துல இருக்கிறது மூன்றாவது நிலை உயர்நிலை நுட்பம். கருப்பு காகிதத்துல தான் நான் சொன்ன சுடர் மந்திரம் இருக்கு. நீ நல்லா யோசிச்சு முடிவெடு சமரா. உன்னோட இதயம் என்ன சொல்லுதோ அதை செய். நீ எதை தேர்ந்தெடுத்தாலும் நான் உனக்கு குருவா இருந்து சொல்லித்தரதான் போறேன். எப்போதும் நீ என் சீடனா தான் இருக்க போற. நான் உன்னை ஒருபோதும் குறை சொல்ல மாட்டேன். இதை தான் எடுக்கணும்னு உன்னை எதுக்காகவும் நிர்பந்தம் பண்ணவும் மாட்டேன். முடிவு உன்னோடது தான் சமரா. ரெண்டுல நீ எதை வேணா தேர்ந்தெடுக்கலாம்
என்றார். சமரன் இரண்டு காகிதங்களையும் மிக கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். சில வினாடிகளுக்கு இரண்டு காகிதங்களையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். பிறகு இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தான். குருவே, நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு மரணத்தை நினைச்சு ரொம்ப பயம். ஆபத்தான முயற்சிகளை எடுக்க ரொம்பவே தயங்குவேன். அன்னைக்கு ஒரு நாள் யவனிகா என்னையும் என்னோட குடும்பத்தையும் அரண்மனையில எல்லார் முன்னாடியும் வச்சு அவமானப்படுத்தினான். அன்னைக்கு நான் அனுபவிச்ச வலி மரணத்தை விட கொடுமையான வலி. ஒரு மனுஷன் வலிமை இல்லாம அவமானத்தோட இந்த உலகத்துல வாழ்றதுதான் மரணத்தை விட ரொம்ப கஷ்டம். அதனால நான் இந்த கருப்பு காகிதத்தையே எடுத்துக்கிறேன். இனியும் நான் ஒரு கோழையா வாழ விரும்பல. வாழ்ந்தா மாவீரனா வாழணும், இல்லைன்னா சாகணும், அவ்வளோதான் என்று சொல்லிவிட்டு கருப்பு காகிதத்தின் மீது கைகளை வைத்தான். அவன் அந்த காகிதத்தை தொட்டவுடனே அந்த தாளில் நிறைந்திருந்த எழுத்துக்கள் அவன் மனதில் தானாக ஓட ஆரம்பித்தது. இதை பார்த்த வருணமித்திரரின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகத் தொடங்கியது. மகிழ்ச்சியோடு அவனை பார்த்து,
சபாஷ் சமரா, நீ ஒன்னும் கவலைப்படாத. உன்னோட ஒவ்வொரு அடியிலையும் நான் உனக்கு உறுதுணையா இருப்பேன்
என்று நம்பிக்கையோடு கூறினார். அதன் பிறகு சமரன் சில நிமிடங்கள் தனியாக அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தான். சுமார் 2 மணி நேரம் கழித்து அவன் தன் கண்களை திறந்தபோது உடல் சற்று வலுவாகி இருப்பது போல் தோன்றியது. அவன் முகம் மேலும் பிரகாசிக்க ஆரம்பித்து கண்கள் வெளிர்பச்சை நிறமாக மாறியிருந்தன. ஆனால் அவன் முகம் சற்று வாடியிருந்தது. அதை கவனித்த வருணமித்திரர்,
சமரா, நீ எதுக்காக இவ்வளவு வாடி இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ நீ அபராஜிதன் ஆயிட்ட. அதனால இப்போதைக்கு நீ கொஞ்சம் சோர்வா இருக்க, அவ்வளவுதான். இனி இதுல உன்னோட தரத்தை உயர்த்திக்க பாரு. அப்போதான் மகா யோகியா உன்னால மாற முடியும்
என்றார்.
சமரன் மேலும் தனது பயிற்சியை தொடர வேண்டும் மற்றும் தரவரிசையில் முன்னேற வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டான். அப்போது அவன் தன் மணிக்கட்டில் ஒளிரும் மஞ்சள் ஒளியை கவனித்தான். குருவே, என்னோட சக்தியின் வெளிச்சம் மங்களா இருக்கு. என்னோட சக்தி குறைவா இருக்கிற மாதிரி உணர்றேன். என்னை விட பலசாலிகளோட மோதக்கூடிய நிலைமையில நான் இப்ப இல்ல. அதனால முதல்ல நான் என்னோட சக்தியை மேம்படுத்திக்கணும்னு ஆசைப்படுறேன் என்றான்.
சரியா சொன்ன சமரா. சுடர் மந்திரத்தோட சக்தி இப்போ உன்னோட உடம்புல முதல் நிலை நுட்பத்துக்கு சமமான நிலைமையில தான் இருக்கு. நீ வேணும்னா சிறப்பு நுட்பங்களை பயன்படுத்தி இதோட சக்தியை அதிகரிக்க முயற்சி பண்ணி பாரு. ஆனா இப்போ இல்ல, கொஞ்ச நாளைக்கு நீ ஓய்வெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உனக்கு இப்போ சக்தி குறைஞ்சிருக்கிறதுனால எதிரிகள் உன்னை தாக்காதபடி கொஞ்ச நாளைக்கு கவனமா இருக்கணும் சமரா.
அதை கேட்ட சமரன் தலையசைத்து சம்மதித்தான். தற்போது அபராஜிதன் தரத்தில் இருந்தாலும் சில காலம் மற்றவர்களிடமிருந்து கவனமாக நடந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம் என்பதை புரிந்து கொண்டான்.
சமரா, இனிமேதான் நீ ரொம்ப கவனமா இருக்கணும். இதுக்கப்புறம் நீ எடுத்து வைக்கிற பாதை ரொம்ப கடினமா தான் இருக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா தான் நடந்துக்கணும்
என்றார். நீங்க சொன்ன அந்த புதிய நுட்பம் எத்தனாவது நிலைக்கு கீழே வருது குருவே என்று கேட்டான் சமரன். அவர் தன் தாடியை தடவியபடி,
அதை இப்போ உன்கிட்ட சொல்ல முடியாது. ஆனா அந்த சக்தி அஷ்ட சக்தியை விட சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு என்னால உறுதியா சொல்ல முடியும்
என்றார். இதை கேட்டதும் சமரனின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. அஷ்டசக்திகள்ங்கிறது இரண்டாவது நிலை நுட்பம். குரு சொல்ற புதிய நுட்பம் இதை விட சக்தி வாய்ந்ததுன்னா கண்டிப்பா மூன்றாவது நிலை நுட்பமா தான் இருக்கும். பொதுவா ஒருத்தர்கிட்ட போதிய அளவு செல்வமும் அதிர்ஷ்டமும் இருந்தாதான் இரண்டாவது நிலை உயர்நிலை நுட்பத்தையே கத்துக்க முடியும். ஆனா இந்த மூணாவது நிலை நுட்பம் சாதாரணமான நுட்பமே கிடையாது. விலை மதிப்பே இல்லாத ஒரு அரிய நுட்பம் இது. ஒரு முறை இதோட விலை 1,00,000 தங்க நாணயங்களை எட்டியதா பேசிக்கிறாங்க. இது ஒரு சாம்ராஜ்யத்தோட ஒரு வருட வருமானம்னு சொல்லப்படுது. விலை மதிப்பை ஒப்பிட்டு பார்த்தா இரண்டாவது நிலை நுட்பத்தை விட மூன்றாவது நிலை நுட்பம் 100 மடங்கு அதிகம் என்று மனதுக்குள் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தான் சமரன். அந்த நுட்பத்தை உடனடியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.